Hello viewers, Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் சார், சார் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் சார், என்னோடய மல்லியை இந்த வேலையை விட்டு தூக்கிடுங்க. இதை நான் சொன்னேன்னு சொல்லாமல் நீங்களே தூக்கிடுங்க சார். என்னோடய மல்லியை நான் ராணி மாதிரி பார்த்துக்கணும். என்னோடய பொண்ணு வெண்பாவையும் நான் அதே மாதிரி தான் பார்த்துக்கணும். என் குடும்பத்துக்காக நான் எவ்வளோ கஷ்டப்படனாலையும் தயாராக இருக்கேன். மல்லி வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கையில் ஆகாதோன்னு நினச்சிட்டு ஏதாச்சும் பண்ணுறாங்களா, எனக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணுறாங்களான்னு என்னால் எதுவுமே புரிஞ்சுக்க முடியல சார். அதனால் நான் மல்லியை எந்த வேலைக்கும் அனுப்பக்கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியும் மல்லி என்னை மீறி மறுபடியும் மறுபடியும் வந்துட்டுருக்காங்க. அதனால் நீங்களே வேலையை விட்டு எடுத்த மாதிரி எடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி நம்மளுடைய விஜய் சார் அந்த ஃபுட் டெலிவரி இதில் போயிட்டு ஆஃபீஸில் கேட்க போகிறாங்க. அதுக்கு அவர் சொல்ல போகிறாரு, மல்லி ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, அவள் வந்த பின்னாடி எவ்வளவோ எனக்கு நல்ல ஒரு லாபம் கிடச்சிருக்கு. இதனால் மல்லிக்கு நான் சம்பளத்தை கூட உயர்த்தி கொடுக்கலான்னு இருக்கேன். இத்தனைக்கும் என்னோடய பைக்கை கொடுத்து தான்ப்பா மல்லிக்கு அனுப்பிச்சிருக்கேன். அவ்வளோ இதில் வரா மல்லி உங்களை அந்த மாதிரியெல்லாம் நினைக்கல, மல்லி உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும், அதையும் வீட்டுக்கு தெரியாத பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே நல்ல பொண்ணுப்பா மல்லி அப்படின்ட்டு நம்ம விஜய்க்கு சொல்லவே, அது எனக்கும் தெரியும் சார் அப்படின்ட்டு நம்மளுடைய விஜயும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் மல்லி வந்து வேலைக்கு போவாங்களா இல்லையா அப்படின்றது தாங்க தெரியல. கண்டிப்பாக விஜய் சொல்ல பேச்சு மீறி மறுபடியும் வரப்போகிறாங்களா இல்லை ஓகே நம்ம விஜய் சார் சொன்னது தான் கரெக்டு, நம்ம வீட்டில் இருக்கலாம், வீட்டிலேருந்தே சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாங்க.